எசேக்கியேல் 16வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால், நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவும் இல்லை, நீ சுத்தமாவதற்கு தண்ணீரில் குடிப்பாட்டப்படவும் இல்லை, உப்பால் சுத்திகரிக்கப்படவும் இல்லை, துணிகளில் சுற்றப்படவும் இல்லை. உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண் உன் பேரில் இரக்கமாய் இருந்தது இல்லை. நீ பிறந்த நாளிலேயே நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எரிந்து விடப்பட்டாய். நான் உன் அருகே கடந்து வந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் ரத்தத்தில் கிடக்கிறதை கண்டு, இதுதான் ஆண்டவர் கண்டார். Just think about yourself. உங்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நன்றாக பாடினோம்.
இவர் பெயர் அகஸ்டின் ஜெபகுமார். இவர் வந்து பீகார்ல ஊழியம் பண்றார். தமிழ்நாட்டில் பிறந்தவர். இவர் வந்து ஒரு வசனத்தை சொல்றார். எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து சொல்றார். ஒரு குழந்தை எப்படி பிறக்கிறது என்றது அந்த வசனங்கள் விவரிக்கிறது. ஒரு குழந்தையானது தொப்புள் கொடியோடு பிறக்கிறது. அதுக்கப்புறம் அந்த தண்ணீரில் கழுவப்படுவது குறிக்கிறது, உப்பால் சுத்திகரிக்கப்படுவது குறிக்கிறது, ரத்தத்தில் இருக்கிறதை குறிக்கிறது. ஒரு குழந்தையின் பிறப்பு, ஒரு கருவிலிருந்து, ஒரு தாயின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை எப்படி வெளி வருகிறது, எந்த நிலைமையில் அது இருக்கிறது என்பதை எடுத்துரைக்கிறது இந்த வசனங்கள். இந்த மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது இந்த bible. மனித வாழ்வியல் புத்தகம் இது. நம்முடைய வாழ்க்கை நம் கருவறை முதல் கல்லறை வரை என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறது இந்த வேதம். வாழ்க்கையின் அடிப்படையில் எழுதப்பட்டது இந்த வசனங்கள். இந்த வசனத்திலே நம்முடைய வாழ்க்கையானது சித்தரிக்கப்பட்டுள்ளது, விவரிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் நாம் இதுவரைக்கும் கேள்விப்படவில்லை. இதெல்லாம் புது விஷயங்கள். நானும் எவ்வளோ மெசேஜ்கள் கொடுத்து கேட்டிருக்கேன். இது போன்ற மனிதனுக்கு தேவையான விஷயங்களை யாரும் சொன்னது கிடையாது. இது மாதிரி மனிதனுக்கு தேவையானது தான் இந்த வேதத்தில் இருக்கிறது. அப்படின்னா பாருங்க, இந்த bible எவ்வளவு முக்கியம், நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு முக்கியன்றதை இந்த வேதம் சொல்லுது. இந்த இறை வேதம் கிறிஸ்தவர்களுடைய bible எவ்வளவு முக்கியமானது, நம்முடைய வாழ்க்கை எப்படி வளமாக்குறது அப்படின்றத இந்த வேதத்தில் எழுதி வச்சிருக்கு. அப்போ எந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற குழந்தை பிறப்பு முக்கியமா, இந்த கோயில் முக்கியமா? இன்னைக்கு குழந்தைய ஒரு சரியான பிரசவத்தை பெறுறதுக்கு முடியல. இன்னைக்கு எல்லாமே சிசரிங் ஹாஸ்பிட்டலில் போய் தான் இன்னைக்கு குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த காலத்தில் வீட்டில் தான் பெற்றுக்குவாங்க குழந்தைய. அதுக்கு நான் குழந்தைய பெற்றுக்கிறதுக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகவே மாட்டாங்க. ஜுரம் தலைவலின்னா போவாங்களே போவாங்க. ஆனால் குழந்தை பெறுவதற்கு ஹாஸ்பிட்டல் போனவங்களே கிடையாது 40-50 வருஷத்துக்கு முன்னால்.
இன்னைக்கு குழந்தை கருவில் உருவானது முதலே ஹாஸ்பிட்டலில் போகிறது, மாதம் மாதம் செக்கிங், இது இந்த மாத்திரை அந்த மாத்திரை, இந்த டானிக் அந்த டானிக், அதுக்கப்புறம் இந்த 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 டேட்டுக்குள்ளே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகணும், இந்த பிரசவ தேதி அப்படின்னு குறிப்பிட்டு எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இப்போ அங்கே சில பேர் நார்மல் டெலிவரி போய் ஆகுறாங்க, பல பேர் சிசரிங்கில் முடியுது. அப்படி இந்த ஒரு குழந்தையானது தாயின் வயிற்றில் ஆரோக்கியமாக உருவாக வேண்டும். ஒரு தாய் வந்து இந்த குழந்தையை சரியான வழியிலே பெற்றெடுக்க வேண்டும். அந்த குழந்தையை பெறுவதற்கு ஏற்படுத்தியிருக்கிற வழியிலே இந்த குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அந்த வழியிலே குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய சரீரத்திலே நல்ல சுகம் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். ஏன் சிசரிங் அதிகம் போகுதுன்னா, அந்த சரியான வழியில இவங்க ட்ரை பண்ண கூட அந்த சரியான வழியில குழந்தை பெறுவதில்லை, வரல, வரமாட்டேங்குது, கஷ்டப்படுது. ஏன்னா அந்த குழந்தை வரும் பாதைகள் எல்லாம் சுருங்கி போய் அடைபட்டு போச்சு, வளர்ச்சி இல்லை. குழந்தை உருவாகிறதுக்கு இவங்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது, கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த வேதமானது குழந்தையை மையமாக வைத்து எழுதப்பட்டது, ஒரு உயிரை மையமாக வைத்து எழுதப்பட்டது, ஒரு வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த வேதம். நம்முடைய வாழ்வியல் வரைமுறையை வசனங்களாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. நாம் வாழ வேண்டிய வழிமுறைகளை இங்கே வேதத்திலே வசனங்களாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. அதை தவிர வேறொன்றும் இல்லை, அதை தவிர வேறொன்றுமே இல்லை இந்த வேதத்திலே, இந்த பைபிளிலே. அதற்காகத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிறார் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நான் கடவுளை இயேசுவை வணங்க போகிறேன், இயேசுவை துதிக்கப் போகிறேன், இயேசுவை பாட்டு பாட போகிறேன் என்று சொல்லிவிட்டு காலத்தை நேரத்தில் தன்னுடைய சக்தியை வீணடிச்சிட்டு கடைசியில சிசரியில போய் முடியுது. 25 வருஷமா குழந்தையிலிருந்து பெந்தகோஸ்தே போன சர்ச்சுக்கு போன பெண்களுக்கு உடனடியாக குழந்தை பிறக்கிறது கிடையாது. ஒரு 2-3 வருஷம் தள்ளி குழந்தை பிறக்கிறது, அபார்ஷன் எல்லாம் போயிட்டு இது மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு கோயில் தானே போனேன், வசனம் தானே படிச்சீங்க, பாட்டு தானே பாடினீங்க, பாஸ்டிங் தானே இருந்தீங்க, ஜபம் தானே பண்ணீங்க, பைபிளை திருப்பி திருப்பி படிச்சீங்களா, ஏங்க உங்களுக்கு டைமோட திருமணமான அடுத்த வருஷம் உங்களுக்கு குழந்தை வரமாட்டேங்குது? இந்த கோயில்கள், கட்டிட சபைகள், கட்டிட ஆலயங்கள், வழிபாட்டு தலங்கள் இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையை சிதைக்கிறது, அழிக்கிறது, மனிதனுடைய ஆரோக்கியத்தை அழிக்கிறது. இந்த கட்டிட வழிபாட்டு சபை ஸ்தலங்கள் நம்முடைய வாழ்க்கையை அழிக்கிறது, ஆரோக்கியத்தை அழிக்கிறது, எதிர்காலத்தை அழிக்கிறது, நம்முடைய சரீரத்தில் வேதனையை கூட்டுகிறது. இந்த வழிபாட்டு தலங்கள், இறை வழிபாட்டு தலங்கள் வேதனையை கூட்டுகிறது. இறைவன் இந்த வழிபாட்டு தலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. வழிபாட்டு தலங்களை அவர் ஆதரிக்கவும் இல்லை. அதனுடைய கடவுளுடைய கான்செப்ட் இந்த வழிபாடு அல்ல. கடவுளுடைய கான்செப்ட் இந்த வழிபாடு அல்ல. இந்த பூஜைகளும் புரஸ்காரங்களும் ஜபங்களும் கைத்தட்டல்களும் அவருக்கு தேவையில்லை என்கிறார் இயேசு கிறிஸ்து.
உன்னுடைய வாழ்க்கையை சரியான வாழ்ந்துட்டு போ, நிறைவாக வாழ்ந்துட்டு போ, சந்தோஷமா வாழ்ந்து விட்டு போங்கள் அப்படி என்கிறது bible. இதெல்லாம் உணராத இன்னைக்கு பாஸ்டிங் பிரேயரும் அப்படியெல்லாம் வச்சுட்டு இன்னைக்கு குழந்தை உருவாக வேண்டிய அந்த பை உறுப்புகள் வளர்ச்சி இல்லை, அதனால திருமணமான உடனே குழந்தை இல்லை, இதனால குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை, மனஸ்தாபங்கள் உண்டாகிறது. நம்முடைய ஒரு வாழ்க்கை எப்படி பிரச்சனை இல்லாத போனோம், அதுக்கு தான் இங்க வேதம் வழி சொல்லுது. சரியான வழியில எப்படி குழந்தையை பெற்றுக்கிறது, அதுக்கு தான் இந்த வேதம் வழி சொல்லுது. இங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைனா வந்து சர்ச்சுக்கு வா அப்படின்றதுக்கு அதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை இந்த வேதத்தில். பைபிளில் 7 நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது வாரத்தில். 6 நாட்கள் வேலை, 7வது நாள் உழைக்கும் உடலுக்கு ஓய்வு கொடு, அதுவே ஓய்வு நாள். உழைக்கும் உடலுக்கு ஓய்வு கொடுக்கிறது ஓய்வு நாள். அதுக்காகத்தான் அரசாங்கத்தில் லீவு வரும். பைபிளும் அதை தான் சொல்லுது. கடவுள் கான்செப்டை தான். 6 நாட்கள் படைத்தார் உலகத்தை, 7வது நாள் அவர் ஓய்ந்திருந்தார். இப்போ அகஸ்டின் ஜெபகுமார் இதெல்லாம் சொல்ல மாட்டார். அவர் வந்து சடங்கை கையாள்கிறவர், கடவுளை பற்றி சொல்றவர், இயேசை பற்றி சொல்றவர். அவருக்கு வந்து இந்த வாழ்க்கையை பற்றி சொல்ல தெரியாது. வாழ்க்கையில நடக்கின்ற தேவையான விஷயங்களை பற்றி முக்கியத்துவப்படுத்தி அவர் சொல்ல மாட்டாரு. ஆணித்தரமா அடிச்சு சொல்ல மாட்டார், இதுதான் தேவைன்னு சொல்ல மாட்டாரு. இதையும் அதையே போட்டு குழப்புவார் இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்களும் இந்த அகஸ்டின் ஜெபகுமார் போன்றவர்களும். இப்படி மனுஷன் ஒரு குழம்பிய நிலைமையிலேயே நாம் இருக்கிறோம், குழம்பிக்கிட்டே இருக்கிறோம். எதை செய்து எதை செய்யக்கூடாது, சாமி கும்பிடலாமா, கும்பிடாத போகலாமா, பாட்டு பாடலாமா, பாட்டு பாடாத விட்டுடலாமா, சர்ச்சுக்கு போகலாமா, போக வேணாம் விட்டுடலாமா, ஜெபம் பண்ணலாமா, பண்ணாத விட்டுடலாமா, பாஸ்டிங் இருக்கலாமா, பாஸ்டிங் இருக்காது விட்டுடலாமா, இதே ஒரு குழப்பம். தேவையில்லாத பயங்களால் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை பாதித்து போகிறது. வாழ்க்கை பாதிச்சு போச்சு. நம்முடைய ஆரோக்கியத்துக்கு பாதிப்பு உண்டாக்கி விட்டது, உறுப்புகளுக்கு பாதிப்பு உண்டாக்கி விட்டது. இந்த ஹார்ட்டுக்கு, லங்ஸுக்கு, லிவருக்கு எல்லாம் பாதிப்பு வந்துச்சு இந்த தேவையில்லாத பயத்தால. இயேசு கிறிஸ்து இந்த வழிபாட்டு தலங்களை வெறுக்கிறார். நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். இந்த வேதம் bible என்பது நம்முடைய வாழ்க்கைக்காக உருவாக்கப்பட்டது. வழிபாட்டு தலங்களுக்காக, பூஜைகளுக்காக, இறை பூஜைகள், இறை வழிபாட்டு தலங்களுக்காக, இறைவனுக்கு செய்யப்படும் பூஜைகளுக்காகவோ அல்ல. அங்கே ஒரு மலையை கட்டிக்கோ, இங்க ஒரு கோபுரத்தை கட்டிக்கோ, அங்க ஓடு, இங்க ஓடு, அங்க ஓடு, இங்க ஓடு, உன் சரீரத்தில் இல்லை நாடி நரம்பெல்லாம் அறுத்துக்கோன்னு சொல்லல. இந்த வேதமாகப்பட்டது. வீட்டுக்குள்ளே இரு, படி, வேலை செய், படி, வேலை செய், சம்பாதி, நிறைவாயிரு, பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடுகிறது இந்த bible. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.